Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நியூசிலாந்து ஒன் கிரவுண்டில் ஓடிஐ சீரிஸை மெர்சலா வின் பண்ணிட்டாங்க இந்தியா. இந்த நிலையில் நாளை மறுநாள் வெட்னஸ்டே மதியம் ஒன்றரை மணிக்கு முதல் டி டுவெண்டி வெலிங்டனில் நடைபெற உள்ளது. இந்தியா நியூசிலாந்து முதல் டி டுவெண்டி மேட்ச் பற்றி ஒரு கிளாஸான மரண மாஸ் அப்டேட் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்டேட் என்ன என்பதை இந்தியா ஓடிஐ சீரிஸை வின் பண்ணிய வேகத்தில் பார்க்கலாம். முதல் டி டுவெண்டி மேட்சுக்கான இந்திய டீம் லெவன் ஸ்குவாடை சற்று முன் இந்திய கோச் வேணு சாஸ்திரி மற்றும் நம்ம ஹிட்மேன் செலக்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்டேட்டை மிக விரைவாக பார்க்கலாம். குறிப்பாக டி டுவெண்டி ஸ்குவாடில் கம்பேக் பண்ணியிருக்கும் கிருணால் பாண்டியா மற்றும் ரிஷப் பண்ட் இந்திய டீம் லெவன் ஸ்குவாடில் இடம் பிடிப்பார்களா என்றும், ரிஷப் பண்ட் அண்ட் கிருணால் பாண்டியா வருகையால் டீம் லெவன் ஸ்குவாடில் நம்ம தோனிக்கு இடம் கிடைக்குமா என்றும், தற்போது முதல் டி டுவெண்டி மேட்சில் இந்திய டீமில் என்னென்ன மாற்றங்கள் செய்துள்ளார்கள் என்பதை மிக விரைவாக இந்திய டீம் லெவன் ஸ்குவாடை பார்க்கலாம். Number one one and only hitman Rohit Sharma, number two Shikhar Dhawan, number three Rishabh Pant, number four M S Dhoni, number five Kedar Jadhav, number six Shubman Gill அல்லது Dinesh Karthik, number seven Hardik Pandya, number eight Krunal Pandya, number nine Chahal, number ten Bhuvneshkumar, number eleven Khaleel Ahmed. Friends, இந்த ஸ்குவாட் குறித்து இந்திய கோச் மிஸ்டர் வேணு சாஸ்திரி கூறியது, டி டுவெண்டி ஸ்குவாடில் எம் எஸ் தோனி கண்டிப்பாக பிளே பண்ணுவார் என்றும், நியூசிலாந்து ஒன் கிரவுண்டில் நியூசிலாந்தை வெல்வது மிகப்பெரிய கடினம். தற்போது இந்த சீரீஸில் கோலிக்கும் ரெஸ்ட் அளித்து விட்டதால் ஒரு அனுபவமுள்ள பிளேயர் கண்டிப்பாக பிளே பண்ண வேண்டும். நியூசிலாந்தை போல் பெரிய அணிக்கு எதிராக பிளே பண்ணும்போது தோனி கட்டாயம் பிளே பண்ணினால் மட்டுமே வெற்றி சாத்தியம் என்று இந்திய கோச் மிஸ்டர் வேணு சாஸ்திரி தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, நம்ம ஹிட்மேன் அண்ட் வேணு சாஸ்திரி தேர்வு செய்துள்ள டீம் லெவன் ஸ்குவாட் ஓகேவா என்றும், இந்தியா நியூசிலாந்து முதல் டி டுவெண்டி மேட்சில் தினேஷ் கார்த்திக் அல்லது சுப்மன் கில் இந்த இருவரில் ஒருவர் யார் பிளே பண்ணினால் செம்மையாக இருக்கும் என்பதையும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.